அவங்க தேசத்துல ஒரு பாட்டு பாடுவாங்களாம். அதை நீங்க வீட்டுல போய் பாடி பாருங்க. சோ அதுல ஒரு வார்த்தை என்ன வருகிறது அப்படின்னு சொன்னா, ஒன்பதாவது வசனம், என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது. எப்ப வாஞ்சிக்குது ஆத்துமா? இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது. எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தை இன்னைக்கு நம்புறீங்க? இரவிலேயே எனக்குள்ள என்ன வந்துருது? வாஞ்சை வந்துருது. இரவிலேயே எனக்கு ஒரு தாகம் வந்துருது, ஒரு தீர்மானம் இருக்கிறது என் இரவிலேயே. ஆமென். நம்ம என்ன நினைக்கிறோம்? காலையில எவ்வளவு நேரம் ஆனாலும் எழும்பக்கூடாது, நல்லா தூங்கணும். நைட் தூங்கும் போது என்ன நினைச்சிட்டு தூங்குறோம்? நல்லா தூங்கணும். இந்த நினைவோட தான் தூங்குறக்கே போறோம். ஆனா யூதா தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பாடுவாங்களாம்? இரவிலே உம்மை என் ஆத்துமா வாஞ்சிக்கிறது, அதிகாலையில எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். யார் யாருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரோ, நான் சொல்லுகிறேன், அதிகாலையில் ஆண்டவரை தேடுவீங்க. ஹல்லேலூயா. அதிகாலையில் ஆண்டவரை தேடுவீங்க. தேவ பிள்ளையே, அதிகாலையில் ஆண்டவரை தேடும் பொழுது நான் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கையின் அந்த முதல் நாளின் தொடக்கம், ஹல்லேலூயா, வாழ்க்கையின் அழகான ஒரு தொடக்கம் அதிகாலை வேளை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்போ அதிகாலையில் ஆண்டவர் என்ன செய்யுங்க? தேடுங்க தேவ பிள்ளையே. ஆமென்.